Hi viewers, this is Uma Sundar. இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாவு கம்மியாக தான் இருந்தது. நேற்று வச்ச தக்காளி சட்னி, புதினா சட்னியும் இருந்தது. இதனோட பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி கொஞ்சம் பொரிகடலை, புளி, உப்பெல்லாம் வச்சு அரைச்சிருந்தேன். மார்னிங் ஹஸ்பண்ட் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வரமாட்டேன்னாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும். அதனால் எங்கள் 3 பேருக்கு தான் அப்படின்றதுனால உடச்ச கோதுமை தான் பண்ண போகிறேன், சம்பா கோதுமை. உப்புமா பண்ணுறதுக்கு முன்னாடி பப்பிக்கு தான் கேழ்வரகு கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அத்தைக்கு வந்து சம்பா கோதுமை உப்புமா ஒத்துக்குமோ ஒத்துக்காதோன்னு நினச்சி கொஞ்சமாக தான் பண்ணேன். இருந்தாலும் கொஞ்சோண்டு மாவு இருந்தது. வேணாட்டினா அதில் டக்குன்னு தோசை ஊற்றி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு அப்படியே இந்த உப்புமாவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சட்னியை தாளித்து விட்டேங்க. முதல்ல ரொம்ப பசியாக இருந்ததுங்களா, அவங்க வேறு இப்போ தான் லேட்டாக எழுந்திரிச்சாங்க அத்தையும் மாமாவும். அதனால் இப்போ தான் கஞ்சி குடித்ததுனால, நம்ம காலையிலே கஞ்சி குடித்தாச்சுங்களா, ரொம்ப பசிக்கிற மாதிரி இருந்தது. சரி நம்ம முதல்ல சாப்பிட்ருவோம், ஏன்னா பப்பி வேறு பசியோடு இருக்கிறான். இந்த கஞ்சியை வச்சுட்டு ஆற வச்சுட்டு தாங்க இருக்கேன். சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு கஞ்சியை ஊற்றலான்னா விட மாட்டேங்கிறான். கதவை திறன்னு ஒரே இடம், பக்கத்துலேயே வந்து உட்காந்துருந்தான். சரி அது சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம கடகடான்னு சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. சரி கஞ்சி இன்னும் சூடாக தானே இருக்குது, அது ஆறுறதுக்குள்ளார நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் போய் பிள்ளைகளை கவனிக்கலாம்னு நினச்சேன். பட் நான் சாப்பிட்றேன்னா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஊன்ட்டு மியூசிக் கொடுத்துக்கிட்டே உட்காந்துருந்தான். எனக்கு சாப்பிட்றதுக்கே கஷ்டமாக இருந்தது. வேறு வழி கிடையாது, நம்ம சாப்பிட்டு மாத்திரை போடணும். ஒரு வழியாக நானும் சாப்பிட்டுட்டு அவனுக்கும் சாப்பாடு போட்டேன். அதெல்லாம் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. சாயங்காலம் ஒரு 7:30 இருக்கும் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே அனிமா அந்த கூடைக்கு மேலே தான் தூங்கிட்டு இருந்தாங்க. இவர் குரலை கேட்டோன்னே குடுகுடுன்னு ஓடி வந்து அவர் மேலே ஏறி விளையாடுறதும் செய்கிறதும். இங்கே பாருங்கள், ஏசுநாதர் சிலுவையில் அரைஞ்ச மாதிரி ரெண்டு பக்கமும் கையை தூக்கிட்டு சொரிய சொல்லி எவ்வளோ சுகம் கேட்குது பாருங்கள். அதுக்கு அவர் சொரியறதை ஸ்டாப் பண்ணிட்டாருன்னா கடிச்சு கடிச்சு சொரிய வேற சொல்லுவா. இதில் எப்படி வந்து சொரிய சொல்லி சுகம் காணுதுன்னு பாருங்கள். மற்ற அணியாம்பள்ளையெல்லாம் நம்ம கிட்ட போகிறதுக்குள்ளே ஒரே ஓட்டம் ஓடிரும். அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கா. இது வந்து சண்டே மார்னிங்க. காலையில் எழுந்திரிச்சி தக்காளி சட்னி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. எந்திரிச்சது லேட்டுங்களா, சரி அத்தை மாமா எந்திரிச்சிட்டா பசிக்குமே அப்படின்ட்டு கடகடன்னு தக்காளி சட்னி தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ கரண்டு வேறு போயிடுதுங்களா, போயிட்டு போயிட்டு வருது. எந்த நேரத்தில் கரண்டு போகும் தெரியாது. அதனால் அதையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஞ்சிக்கு தான் ரெடி பண்ணணும். இது வந்து வெள்ளை சோள மாவு தோசைக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அது நல்லா பொங்கியிருக்கு. இட்லி மாவும் சூப்பராக பொங்கிருச்சுங்க. இட்லி மாவு பார்த்திங்கன்னா நான் அரைக்கலைங்க, உளுந்து மட்டும்தான் அரைச்சேன். அத்தைக்கு திடீர்னு காலையிலேருந்து வயிறு வலிங்களா, அதனால் டக்குன்னு 1/4 கிலோ வெறும் அரிசி மாவு மட்டுங்க, 1/4 கிலோ பாக்கெட் 3 வாங்கினேன். அதை ஒரு இதில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அரிசி மாவு பதத்துக்கு கலந்து வச்சுட்டு 1/4 கிலோ உளுந்து ஊற போட்டு ஒரு 3 மணி நேரம் கழித்து அரைச்சி அதனோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் சண்டே மார்னிங் தான் பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு பொங்கி இருந்ததுங்களா, அதில் தான் அத்தைக்கு மட்டும் ஒரு 5 இட்லி ஊற்றி வச்சுட்டு எங்களுக்கு இன்றைக்கி சோள மாவு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தான் தோசை ரெடி பண்ணுறேன். சூப்பராக இருந்ததுங்க, என்னாலே நம்ப முடியல. ஒரு தோராயமாக சரி ஃபஸ்ட் டைம் போட்டு பார்க்கலாமேன்னு போட்டு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது. எங்கேயாவது ஊர் பக்கம்லாம் நம்ம போயிட்டு வந்துட்டோம், இல்லை வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சரி நைட்டு ஊற போட்டு காலையில் ஆட்டலாம் தான் நினச்சேன். பட் அத்தைக்கு வயிறு வலிக்குது அப்படின்றதுனால திடீர்னு நடுராத்திரியில் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு வேணும், இல்லை காலையில் இட்லி மாவு வேணும்னா கடையில் வாங்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, அதை ஒரு மாதிரி பொறு பொறுன்னு இருக்கும். அதனால தான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து கஞ்சி தாங்க போட்டுட்ருக்கேன். நல்லா காலையில் அதை கொஞ்சம் பழைய சாதத்தில் வெங்காயம், இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நெல்லிக்காவும் போட்டு அரைச்சி தயிர் நிறையா ஊற்றி நல்லா குடித்து முடித்தோங்க. அத்தைக்கு கரெக்டாக அந்த கஞ்சி குடித்து கொஞ்ச நேரத்துலேயே அவங்களும் சாப்பிட வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. இது மத்தியானம் லன்ச் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மீல் மேக்கர்லாம் போட்டு பிரியாணி பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணப்போ எங்கள் மாமனார் வந்து அந்த ப்ரெட்டெல்லாம் கொஞ்சம் அதில் வந்து ஃப்ரை பண்ணி போடுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ இன்றைக்கி அதே தாங்க பண்ணியிருக்கேன். வெறும் மீல் மேக்கர் போட்டு அந்த ப்ரெட்டை நல்லா ஃப்ரை பண்ணி பிரியாணி பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போட்டு பண்ணி சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. உண்மையிலே செம்ம சூப்பராக இருந்ததுங்க இந்த சாதம் இன்றைக்கி. இதுக்கு வந்து கேரட் தயிர் வெங்காயம் போட்டு தயிர் பச்சடி வச்சுருந்தேன். வீட்டில் எல்லாருமே நல்லா சூப்பராக சாப்பிட்டாங்க. நம்ம பசங்களுக்கு காலையில் ஸ்கூல் போகும்போது இல்லை பிள்ளைங்க காலேஜ் படிக்குது அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசியிலே தான் பண்ணியிருந்தேன். இந்த பிரியாணி செய்கிறதுக்கு டோட்டலாகவே எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தாங்க ஆயிருக்கும். ரொம்ப ஈஸியாக கடகடன்னு பண்ணிட்டேன். இந்த vlog இதோட முடியுதுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு vlogல பார்க்கலாம். Thank you.